மலேசியாவில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட அபூர்வ வகை ஆமை குஞ்சுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுங்க சோதனைக்கு பின் கன்வேயர் பெல்ட்டில் கேட்பாரற்று கிடந்த இரண்டு சூட்கேஸ்களை அதிகாரிகள் கைப்பற்றி சோதனை நடத்தினர். அதில் சுமார் ஐந்தாயிரம் சிவப்பு காதுகள் கொண்ட நட்சத்திர ஆமை குஞ்சுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆமை குஞ்சுகளை கைப்பற்றிய அதிகாரிகள் மீண்டும் மலேசியாவுக்கு அனுப்பி வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். பாலவாக்கம் பர்மா இந்தியர்கள் வீட்டு வசதி கட்டுமான கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமித்தவர்களை அப்புறப்படுத்துவது தொடர்பான நோட்டீஸை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இருபத்து நான்கு ஏக்கர் நிலத்தில் நான்கு ஏக்கர் நாற்பத்தி ஏழு சென்ட் நிலத்தை ஆக்கிரமித்து இருநூற்று ஐம்பது குடும்பத்தினர் வீடுகள் கட்டி வசித்தனர். இந்நிலையில் ஆக்கிரமிப்பாளர்களை கண்ணகி நகரில் ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு இடம்பெயர நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதனை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்களை விசாரித்த உயர்நீதிமன்றம் அவற்றை தள்ளுபடி செய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.